அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இந்த திருப்புமுனை சேனலில் பல ஆன்மீக விஷயங்களை பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முருகன் அருளால் பாம்பன் சுவாமிகள் நடத்திய லீலைகள். ஸோ பாம்பன் சுவாமிகள் இந்த அடிமை வாழ்க்கையில் என்னென்ன லீலைகள் நடத்தினாருன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம பாம்பன் சுவாமிகளை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்ன வீடியோனா, முருகன் அருளால் பாம்பன் சுவாமிகள் எப்படி இந்த அடிமை சீடராக ஏற்றுக்கொண்டார் அப்படின்ற வீடியோ. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ பாம்பன் சுவாமிகள் அவர் வந்து லைக் அவரை பற்றி சொல்லணுன்னா வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்துறாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த ரெண்டு லீலைகள் செஞ்சார், ரெண்டு விஷயங்கள் அதிசயங்களை செஞ்சார். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் இப்போ வீடியோ சொன்னேன் இல்லைங்களா, முருகன் அருளால் பாம்பன் சுவாமிகள் எப்படி இந்த அடிமையை சீடராக ஏற்றுக்கொண்டார். ஸோ அந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், இந்த மாதிரி இதோட ஆடியோ வந்து 3:45 ஏர்லி மார்னிங் ரெக்கார்ட் பண்ண அவரோட ஆசீர்வாதத்தால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எடிட்டிங் ஒர்க்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு ஏர்லி மார்னிங்கே அப்லோடுக்கு வச்சுட்டேன். ஸோ அப்லோடுக்கு பண்ணப்போ என்ன ஆச்சுன்னா, லைக் அப்லோட் ஆகுது ஆகுது, ஆனால் ஈவினிங் 8 o'clock ஆகுது, அப்போ கூட வந்து அப்லோட் ஆகி முடிக்கல. அந்த வீடியோ வந்து லைக் 20 மினிட்ஸ் கிட்ட வரும் டியூரேஷன். ஸோ உங்களுக்கு 2 to 4 GB அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருந்தது. ஸோ அப்புறம் நான் என்ன சொன்னேன், ஸோ ஓகே கிளாரிட்டியை கம்மி பண்ணி 2 GBக்காக குறைச்சி மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். அப்பயும் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோடே ஆகலைங்க. என்ன கடவுளே பாம்பன் சுவாமிகளே, நீங்கள் வந்து குருநாதா உங்களுக்கு இஷ்டம் இல்லையா, இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டு ரொம்ப எனக்கு அழுக வர மாதிரி ஆயிடுச்சு. சரிங்க சுவாமிகளே, இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், இப்போ அப்லோட் ஆச்சுன்னா சரி, இல்லைனா இந்த வீடியோ நான் வந்து யூடியூப்பில் அப்லோடே பண்ண மாட்டேன், டெலீட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள மனசார வேண்டிட்டு, ஒய்ஃபையும் அன்றைக்குன்னு பார்த்து சிக்னலே கிடைக்கல, ஏனே தெரியல. சரி மொபைல் டேட்டா போய் பார்த்தோம்னா 639 MB தான் இருந்தது என்னோடய மொபைல் டேட்டாவில், சரிங்களா. ஆனால் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா 2 GB. சரி ஓகே, ஆறவிலே ஆறட்டும், இல்லைனா வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் டே இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் டே ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு அப்லோட் கொடுத்துட்டேங்க. ஒரு 9:30 அந்த டைமிங்கில் இருக்கும் நைட்டு. அப்புறம் என்ன ஆச்சு, ஓகே அப்லோட் ஆகுது ஆகுது ஆகுது. அந்த அப்லோட் ஆகுறவரையும் அந்த இடத்த விட்டு நான் எழுந்துக்கல, பாம்பன் சுவாமிகளே தான் வேண்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி ஓகே நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஏர்லி மார்னிங் ஒரு 4 o'clock 5 o'clockல வச்ச வீடியோ ஈவினிங் 8 o'clock ஆகியும் ஆகலை. ஆனால் அவரை வேண்டிட்டு அதுக்கப்புறம் அப்லோட் கொடுத்த அப்புறம் ஒரு 45 மினிட்ஸ்லேயே ஒரு 10:30க்குள்ளவே வந்து வீடியோ அப்லோட் ஆகிடுச்சு. எப்படி ஆச்சு ஒன்றுமே புரியலையே. ஏன்னா வந்து வீடியோவோட இது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 2 GB, ஆனால் என்கிட்ட இருந்தது வந்து 639 MB தான் இருந்தது மொபைல் டேட்டா. நான் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அப்போது லைக் வைஃபையும் கனெக்ட் பண்ணல. ஸோ திருப்பி டேட்டா எவ்வளோ இருக்குன்னு போய் செக் பண்ணலான்னு பார்த்தா நீங்கள் நம்பவே மாட்டீங்கங்க, உண்மையாகவே சொல்கிறேன், அப்படியே 639 MB இருக்குது, துளி கூட வந்து குறையலை. ஸோ நான் வைஃபையும் யூஸ் பண்ணலை, மொபைல் டேட்டாவும் குறையல. அப்போ எப்படி அந்த 2 GB data, 2 GB video வந்து எப்படி வந்து அப்லோட் ஆகிருக்கும் சொல்லுங்கள்? அவரோட லீலை இதில் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுருக்கேன். அந்த டேட்டா நான் எவ்வளோ அப்லோட் பண்ண அப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து என்னவோ மனசுக்குள்ளே வந்து பாம்பன் சுவாமிகள் நான் உங்ககிட்ட வருவேன் வருவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. அப்போது வந்து என்னாச்சு, அந்த வீடியோக்காக ஒரு கூகுள்லேருந்து ஒரு ஃபோட்டோ, அவரோட பாம்பன் சுவாமிகளோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணேன். எதிர்ச்சியாக என்னோடய தங்கச்சி வந்து பாம்பன் சுவாமிகள் கோவிலுக்கு போயிருந்தாங்க திருவான்மியூரில். ஸோ அவங்க சென்னை தானே, ஸோ அவங்க போயிருந்தாங்க. அவரை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது எனக்கு. உடனே நான் என்ன சொன்னேன், எனக்கு ஒரு அவரை ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, மூலஸ்தானமில் ஃபோட்டோலாம் அலோட் பண்ணக்கூடாது, ஸோ கோவில்லே வந்து ஏதாச்சும் சாமியோட ஃபோட்டோ இருந்தால் உனக்கு எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல, சுவாமிகளை எப்படி பார்த்தா என்ன, பார்க்கணும் அவ்வளோதான், அவரோட இடத்துலேருந்து ஒரு ஃபோட்டோ அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு அனுப்ப சொன்னாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவங்களும் ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆனால் அனுப்பவே இல்லை. ஒரு 4 days ஆச்சு, 5 days ஆச்சு. நானும் கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேணாமான்ட்டு டியூஸ்டே தான் கேட்டேன். அதாவது டியூஸ்டேனா நேற்று முந்தா நேற்று இருக்கும் வச்சுக்கோங்களேன். ஸோ டியூஸ்டே தான் கேட்கலான்ட்டு, ஏன் நீ ஃபோட்டோ எடுத்து ஏன் பாம்பன் சுவாமிகள் ஏன் அனுப்பவே இல்லை, ஃபோட்டோ அனுப்ப நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் பாம்பன் சுவாமிகளுக்கு எந்த ஃபோட்டோவை நான் இந்த மொபைலில் டவுன்லோட் பண்ணி இவ்வளோ நாள் வழிபட்டுட்டு வரணும், அதே ஃபோட்டோ தான் என் தங்கச்சியும் கோவிலேருந்து எடுத்து அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த 2 பிக்சரையுமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை விட என்னங்க வேணும் சொல்லுங்கள். இந்த அடிமை கூட அவர் இருக்கிறாருன்றதுக்கு சாட்சி இது ஒன்றே போதாதா? எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ லைக் கடவுள் வந்து எப்பயுமே நம்ம கூட தாங்க இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு வந்து அதை ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கோ கண்டுக்கிறதுக்கோ இல்லை இதெல்லாம் யோசிக்கிறதுக்கோ டைம் இருக்கிறதில்ல. நம்ம வந்து கடவுள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாதுங்க. கடவுள் நம்ம பக்கத்துலேயே நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க வந்து சாட்சி. ஸோ நீங்களும் கண்டிப்பாக கடவுளை உணரலாம், பக்கத்துலேயே இருக்காங்க. அவங்க கூட பேச முயற்சி பண்ணுங்க, அவங்க கூட கனெக்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும், சரிங்களா? ஸோ இன்னும் பல ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள திருப்புமுனையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.